என்ன பண்ணிட்டு இருக்கப்பா? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு?
ஏய், என்ன இவ்வளோ ஜாலியா இருக்க? தண்ணி கட்டிட்டியா?
பாஞ்சிருச்சா காடு?
தண்ணீர் வரல என்ன?
விளாண்டியா? சரி சரி. இது என்ன காடு?
வாழை மரத்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறது கூட தெரியல இவனை.
என்ன காடு தண்ணி கட்டுறீங்க?
இவ்வளவு நேரம் கட்டிட்டு இருந்தியா தண்ணி?
என்னதுப்பா கையில? என்னது?
மம்டி.
மம்டியா?
ம்
எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது?
மண்ணு தான் அல்ல இருக்கு.
மண் அள்ளுறதுக்கா? சரி சரி. நீ தான் தண்ணி கட்டிட்டு இருக்கியா? ஏப்பா
தானே இங்க போவோம்.
நான் எடுத்து போட்டா போயிருமா?
ம்
ஆ, வேற என்ன பண்ணுவ? இருப்பா, அங்கே வெட்டாத.
விடு விடு.
அப்பா இங்கெல்லாம் செடி இருக்கு.
ஆ,
நான் என்ன இங்கேயும் பண்ணணும்.
என்ன பண்ணும்?
இங்கேயும்
எப்ப சாப்பிட மாட்டியாப்பா? சாப்பிடாம எப்படி வேலை செய்யணுமா சொல்லு.
என்ன பண்ணும்பா? ஓ, இங்கே சரி தண்ணி பாய்ச்சறியா?
ம்
ஆ,
எப்ப சாப்பிடாம இப்படி இருக்கியேப்பா விகான்? சாப்பிட்டு வேலை செய் விகான்.
இது என்ன காடு? என்ன காடுப்பா அது?
தண்ணி இந்த மாதிரி.
ஆ, போதும் போதும்.
அட நீ
அப்பா அப்படியே வெட்டிட்டே போகணுமா?
ஆமாம், வெட்டி தண்ணி பாய்ச்ச
ஏ
போடு, அந்த பக்கம் போடு மண்ணு. ம்
விடு, எங்கேயோ போட்டு பாடுறா.
ம் வெட்டு வெட்டு, டைம் ஆகுது. ஓப்பன் பண்ணுங்க. வா, இங்கே கட்டணும் வா. ஏக்கா, நீ இப்படி போய் பண்ணி வச்சிருக்கிறிய. ஆ, இங்கே வா.
அப்பா இங்கெல்லாம் பாய்ச்சணும்.
ஆ சரி, இங்கே இங்கே பாய்ச்சு வா. இங்கெல்லாம் பாய்ச்சல, தண்ணி பாய்ச்சல.
அப்பா இங்கெல்லாம் பாய்ச்சணும்.
அங்கே நம்பிடுச்சுப்பா தண்ணி. இங்கே வா, இங்கே தான் நம்பல. இங்கே பாரு, இங்கெல்லாம் தண்ணியே போல. வா, சீக்கிரம் வா. அப்பா எப்படி வெட்டுறேன்னு பாத்து. இங்கே வா, இங்கே வா. இங்கே எங்க தண்ணி பாய்ச்சணும்ல, இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே போகுது பாத்தியா? அதனால எடுத்து இப்பதான் வாழை மரம் விடும். வாழை மரம் அது. இங்க வா,
எங்க வாழ மாட்டேங்க?
இங்க வா.
இங்க
ஆ, அந்த பாத்தி பாஞ்சிச்சு. இங்க வா.
அப்பா இங்க இங்க பாயல.
விகான் போலாமா? விகான் இருப்பா, அங்க வெட்டாத.
வா வா வா, உன் மாமட்டி எடுத்துக்கோ.
மம்டி மாட்டிக்கிச்சா?
அது அக்கா, அது அத்துடாத.
இங்க கட்டணும்பா, இங்க பாரு விகான், இங்க கட்டணும்.
அப்பா இங்கெல்லாம்
என்ன பண்ணப்போ?
தண்ணி போயிட்டா அப்பா.
இங்க பாரு, கட்டி முடிச்சிட்டியா?
அப்பா இங்கெல்லாம் தண்ணி கட்டணும்.
ம், எந்த இடத்துல?
இங்க இல்ல.
ம், தண்ணி கட்டி முடிச்சிட்டு தான் வரையா?
ம்
எவ்வளோ நேரம் ஆகும்?
பத்து நிமிஷம் ஆகும்.
பத்து நிமிஷமா?
ம்
நைட் ஆயிடுச்சே. கட்டி முடிச்சிட்டியா?
அப்பா இன்னும் அங்கெல்லாம் அங்கெல்லாம் தண்ணி போகணும்.
எங்கப்பா?
அங்கெல்லாம்.